الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. எல்லா புகழும் வல்ல இறைவன் அல்லாஹ் தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டும். சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்கள் அனைவருக்கும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தனை செய்தனார். மீண்டும் ஒரு ஆன்லைன் மூலமாக உங்களை சந்திப்பதிலே உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்திலே எனக்கு முஹாசபத்துன் நப்ஸ் என்ற தலைப்பு தரப்பட்டுள்ளது. சுய விசாரணை என்ற தலைப்பு தரப்பட்டுள்ளது. உண்மையிலே இந்த தலைப்பை பொறுத்தவரையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைப்பு. பல விஷயங்கள் பல கோணங்களிலே பல விதமாக பேச முடியுமான பேச வேண்டிய ஒரு தலைப்பு. எனாலும் ஒரு குறுகிய நேரத்திலே ஒரு சில முக்கியமான விஷயங்களை முக்கியமான அம்சங்களை மாத்திரம் சுட்டி காட்டுவதற்கு விருப்பப்படுகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அஹ் நான் பேசுறது விளங்கு தானே? அஸ்ஸலாமு அலைக்கும். நஃப்ஸ் என்று சொன்னால் நம்ம சொல்லுவோம் சுய விசாரணை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிற நேரத்திலே யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, அல்லாஹ்வை பயந்த இறை விசுவாசிகளுக்கு முஃமின்களுக்கு அல்லாஹ் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இறை விசுவாசிகளுக்கு முஃமின்களுக்கு அல்லாஹ் சொல்றான், இத்தகுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்ற நேரத்துல வந்து மனிதர்கள் என்று சொல்லவில்லை அல்லது முஸ்லீம்கள் என்று சொல்லவில்லை. அல்லாஹ் மாத்தமாக இறை விசுவாசிகள் ஈமான் கொண்டவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் சொல்ற போது கட்டளை என்ன தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். எப்படி அல்லாஹுவை பயப்படுமாறு குர்ஆனில் வழிகாட்டப்பட்டுள்ளதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வழிகாட்டியிருக்கிறார்களோ அவ்வாறே நீங்களும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, வல் தன்லுர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், வல் தன்லுர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், ஒவ்வொரு மனிதனும் தவன் அவன் நாளைக்காக, அதாவது மறுமைக்காக, அவனுடைய மரணத்தின் பின்பு இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு எதை முற்படுத்தி இருக்கின்றான் என்பதை ஒவ்வொருவரும் பார்த்து கொள்ளட்டும் என்று அல்லாஹு தஆலா ஒரு கட்டளையாக பிறப்பித்துள்ளார். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதனை பொறுத்தவரையிலே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே, ஒரு இறை விசுவாசியை பொறுத்தவரையிலே உண்மையே அவனுடைய வாழ்க்கை என்பது இந்த உலக வாழ்க்கை, இந்த துனியா வாழ்க்கை கிடையாது. அவனுடைய உண்மையான வாழ்க்கை ஆரம்பமாகுவது அவனுடைய மரணத்திற்கு பின்னால் தான் அவனுடைய உண்மையான வாழ்க்கை ஆரம்பமாகின்றது. அதுதான் உண்மையான வாழ்க்கையும் கூட. அதுதான் உண்மை. அந்த வாழ்க்கைக்கு பின்னால் வரக்கூடிய நிம்மதிதான் உண்மையான நிம்மதி. அந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வெற்றிதான் உண்மையான வெற்றி. அந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் தான் உண்மையான சந்தோஷம், நிரந்தரமான சந்தோஷம் என்பதில் எந்த விதமான ஐயமும் சந்தேகமுமே கிடையாது. அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிற நேரத்திலே வல்தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வல்தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளைக்காக நீங்கள் எதை முற்படுத்தி வைத்துள்ளீர்கள். இந்த நாளை என்பதன் மூலமாக நாடப்படுகிறது என்று எது சொன்னால், இப்னு கைய்யிம் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும் பொழுது மா பஅதல் மௌத், மௌத்துக்கு பின்னால் இருக்கின்ற வாழ்க்கை, மௌத்துக்கு பின்னால் இருக்கின்ற வாழ்க்கைக்காக நாங்கள் எதை வைத்துள்ளோம் என்பதை நாங்களே ஒரு முறை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கு அல்லாஹ் தஆலா சொல்ல வருகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்க மௌத்தானதற்கு பின்னால நம்மட நாங்கள் செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகள் தான் நம்முடன் கடைசி வரைக்கும் வரப்போகின்றன. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நம்ம நாங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் பலருக்கு பார்ப்பதற்காக நாங்கள் இன்றைக்கு நான் பள்ளிக்கு போறோம், தொழுகின்றோம், நம் பத்து பேரோட பள்ளிக்கு போய் பேசி போட்டு வாரோம், பத்து பேருக்கு தெரியும் நான் இன்றைக்கு பள்ளிக்கு வந்துட்டு போன விஷயம் தெரியும். அப்ப நம்ம எல்லாரும் நோம்பு பிடிக்கின்ற காலத்துல நாங்களும் நோம்பு பிடிக்கின்றோம். அப்ப நிறைய பேருக்கு தெரியுமா இவர் நோம்பு பிடிச்சிருக்கிறாரு என்ற விஷயம் தெரிஞ்சிருக்குது. நாங்க பள்ளிக்கு போறோம், இகாமத்து சொல்லுகிற வரைக்கும் குர்ஆன் எடுத்து ஓதிக்கொண்டு நிற்கின்றோம். பள்ளிக்கு வார எல்லாருக்கும் தெரியும் இவர் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கின்றாரு என்ற விஷயம் தெரியும். இது நிறைய விஷயங்களை பார்க்கலாம். ஆனா சில விஷயங்கள் இருக்குது, எப்படி தெரியுமா? அது எங்கட உள்ளத்துக்கு மட்டும்தான் தெரிஞ்ச விஷயங்கள், எங்கட உள்ளத்துக்கு மட்டும்தான் தெரிஞ்ச விஷயங்கள். நாங்க பள்ளிக்கு போனோம், பள்ளிக்கு போய்த்து ஜமாத்தோட தொழுகைய சுபகு தொழுகை போட்டு வந்தோம். பத்து பேரு கண்டாங்க, பேசினாங்க, அவர் எல்லாருக்கும் தெரியும் நாங்க இப்ப சுபகுக்கு பள்ளிக்கு போனது. ஆனா உண்மையாக ஏண்ட மனசுக்கு மட்டும்தான் தெரியும் நான் அந்த சுபகுக்கு பள்ளிக்கு ஏன் போனேன் என்ற காரணம் என் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையிலே நான் அல்லாஹுக்காக அந்த பள்ளிக்கு அந்த தஹஜ்ஜுத் அந்த சுபகுடைய நேரத்திலே எழும்பி அந்த குளிர்மையான நேரத்திலே நான் பள்ளிக்கு போயிருந்தால் அல்லாஹ் அதற்கான கூலியை நிச்சயமாக தந்து வைப்பான். நாங்கள் அல் குர்ஆனை எடுத்து ஓதினோம், பத்து பேரு கண்டாங்க பார்த்தாங்க. நான் உண்மையிலே அந்த அல் குர்ஆனை எதற்காக ஓதினேன் என்பது எனது உள்ளத்துக்கு மாத்திரம்தான் தெரியும். நான் இன்று மனிதர்கள் முன்னிலையில் ஒரு நல்லவனாக இருந்தாலும் கூட நான் எனது எனது வியாபார விஷயங்கள்ல நான் உண்மையாகவே ஒரு அல்லாஹ் சொன்ன விதத்திலே வாழ்கின்றேனா, எனது கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கைகள் எல்லாம் அல்லாஹ் சொன்ன விதத்திலே இருக்கின்றதா என்பது எனது உள்ளத்துக்கு தான் தெரியும். நான் அடுத்த மனிதர்களுடைய உணர்வுகளை எந்த அளவு புண்படுத்தியுள்ளேன் என்பது எனது உள்ளத்துக்கு தான் தெரியும். நான் அவர்கள் அடுத்த மனிதர்களுடைய உணர்வுகளை மதிக்கின்ற இவ்வாறு ஒன்று இரண்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. எங்களோட உள்ளத்துக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம், எங்களை பத்தி எங்களுக்கு எங்களோட உள்ளத்துக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயங்கள். எனவே ஒவ்வொரு நாளும் நாங்க நம்மளோட உள்ளத்துக்கிட்ட கேட்டு பார்க்கணும், நான் இன்றைக்கு என்ன பாவம் செஞ்சிருக்கிறேன், இன்றைக்கு நான் என்ன நன்மை செஞ்சேன், இந்த நன்மையை எதற்காக நான் செஞ்சேன், உண்மையிலே அல்லாஹுக்காக நான் இந்த அமலை செஞ்சேனா, அல்லது பலர் பார்க்கிறார்கள் பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த அமலை செய்தேனா என்பது எனக்கு உள்ளத்துக்கு மாத்திரம்தான் தெரியும். எனவேதான் அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வல்தன்துர் நஃப்சு மா கத்தமத் லிகத், நாளை மறுமை நாளைக்காக நீ எதை தயார் செய்து வைத்திருக்கின்றையோ அதை பார்த்துக் கொள் என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் நீங்களே உங்களை ஒருமுறை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். மறுமை என்று ஒன்று, மௌத்து என்று ஒன்று இருக்கிறது. அந்த மௌத்துக்கு பின்னால் மரண மறுமை என்று ஒன்று இருக்கிறது. அந்த மறுமையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்திலே அடிமைகளாக உணரக்கூடிய தருணம் அது. நாங்கள் ஒவ்வொருவரும் அல்லோட கல்லோடப்பட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் வெறும் சிலைகளாக மாறி இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் விசாரிக்கப்படுவோம். நாங்கள் வாழ்நாளிலே எதையெல்லாம் செய்தோம் என்பதை விசாரிக்கப்படுவோம். அந்த நேரத்திலே நாங்கள் செய்த, நாங்கள் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் மறைவாக ஒரு பாவத்தை செய்தாலும் கூட அந்த பாவத்தை கூட அல்லாஹ் தாலா விட்டு வைக்க மாட்டான். பகிரங்கமாக எடுத்து அந்த பாவத்தை கூட விசாரிப்பான். இந்த பாவத்தை எதற்காக செய்தான் என்று கூட கேட்பான். எனவே அன்பார்ந்த அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மறுமையிலே எல்லாரும் விசாரிக்கப்படுவோம், அதற்கு முன்னால் நீங்கள் உங்களை விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நான் உண்மையிலே நல்ல மனிதனாக வாழ்ந்தேனா என்பது எனக்கு மாத்திரம்தான் தெரியும். அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த இன்று குடும்பங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்று குடும்பத்திலே எத்தனையோ பெயர் நல்லவர்கள் போன்று நடித்து பேசுவார்கள். ஆனால் உள்ளத்திலே அவர்களுடைய உள்ளத்திலே வேறெதையோ மறைத்து வைத்துக் கொண்டு நல்லவர்களை போன்று நடிப்பார்கள். உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள். அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமை நாளிலே மறைக்க முடியாது, எதையும் மறுக்கவும் முடியாது. எத்தனையோ நம்மை சுற்றியுள்ள நண்பர்கள் நம்மிடம் பேசுகின்ற நேரத்திலே நமக்கு மிகவும் விசுவாசமானவர்களாக, நம்மை உண்மையை நேசிக்கக்கூடியவர்களாக பேசுவார்கள். ஆனால் உள்ளத்திலே நயவஞ்சகத்தை மறைத்துக் கொண்டு உண்மையிலே உள்ளத்திலே வேறெதையோ மறைத்துக் கொண்டு பேசுவார்கள். எனவே உதாரணங்கள் ஏராளமாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். உதாரணங்களை அடுக்குவதல்ல முக்கியம். அன்பார்ந்த சகோதரர்களே, உங்களுடைய உள்ளத்தை பற்றி நீங்களே உங்களுடைய உள்ளத்திலே கேட்டு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் இரவிலே தூங்க செல்வதற்கு முன்னால் உங்களுடைய உது எடுத்துக்கொண்டு வந்து உங்களுடைய கட்டிலே அமர்ந்து கொண்டு கழிந்த உங்களுடைய அந்த நாளை பற்றி யோசித்து பாருங்கள். நான் இன்று ஐந்து நேர தொழுகையையும் சரிவர நிறைவேற்றினேனா? சுபகு தொழுதேனா? லுஹரை தொழுதேனா? அசரை தொழுதேனா? மஹ்ரிபு தொழுதேனா? இஷா தொழுதேனா? உங்களுடைய உள்ளத்திலே கேட்டு பாருங்கள். எதற்காக தொழுதீர்கள்? அடுத்தவர்கள் காட்டுவதற்காக தொழுதீர்களா? அடுத்தவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழுதீர்களா? உங்களுடைய உள்ளத்திலே கேட்டு பாருங்கள். அடுத்தவனுக்கு தர்மத்தை கொடுத்தீர்களா? தர்மத்தை ஏன் கொடுத்தீர்கள்? நீங்கள் என்னென்ன பாவங்கள் செய்துள்ளீர்கள்? என்னென்ன விதமான எப்படிப்பட்ட பாவங்கள் செய்துள்ளீர்கள்? அந்த பாவங்களை அடுத்த நாள் செய்யாமல் உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளுங்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒவ்வொரு உண்மையிலேயே இந்த முஹாசபத்து நஃப்ஸை பொறுத்தவரையிலே நமது பாவங்களையும் நமது நன்மையான காரியங்களையும் நமக்கு நாமே சிந்தித்துக் கொள்ளுவதுதான் இந்த முஹாசபத்து நஃப்ஸ். உண்மையிலே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலேயும் இந்த பண்பு வந்துவிட்டால் உண்மையிலேயே அவனுடைய உள்ளம் ஒரு ஈமானால் நிரம்பிய உள்ளமாக, அவனுடைய வாழ்க்கை ஈமானிய வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன் தெரியுமா? அவன் அந்த பழக்கத்தை முஹாசபத்து நஃப்ஸ் என்ற பழக்கம் வருகிற நேரத்திலே, சுய விசாரணை தன்னை தானே அவன் கேட்டுக்கொள்கிற நேரத்திலே ஏதோ ஒரு மூலையிலே அவனுடைய உள்ளத்தை குத்தும். வாய் சொல்லுகிறது சரி என்று சொன்னாலும் கூட உள்ளம் சொல்கிறது, ஆனா இல்லை, நீ பாவம் செஞ்சு விட்டாய், இது துரோகம் இழைத்து விட்டாய் என்று உள்ளம் ஏதோ ஒரு மூலையில் குத்தி கொண்டுதான் இருக்கும் அன்பார்ந்த சகோதரர்களே. எனவே எனவே உண்மையிலேயே முஹாசபத்து நப்சி என்பது ஒரு மனிதனை பாவங்களிலிருந்து கலட்டி எடுக்கக்கூடிய, பாவங்களில் இருந்து அவனை பிரித்து எடுக்கக்கூடிய உண்மையான ஒரு திறவுகோல் என்பதிலே இன்ஷா அல்லாஹ் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் நமது இந்த பழக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். முஹாசபத்து நஃப்ஸ் என்ற பழக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்.